Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், இதோ உன்னை நான் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் மகனே. இருதயத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறாய், எனக்கென்று யாரும் இல்லை என்று நீ கேள்விகளோடு இருக்கிற மகனே, கர்த்தர் இன்று உன்னை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். நான் இதுவரை உன்னை நடத்தினேன், உன்னை தாங்கினேன், இனியும் உன்னை நடத்துவேன், முதிர் வயது வரைக்கும் நான் பாதுகாப்பேன் என்று சொன்ன தேவன் இதோ நீ நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் உன் தாயின் கருவிலிருந்து உன்னை உருவாக்கின தேவன். அவர் உள்ள உலகம் தோன்றினதற்கு முன்னமாகவே தன் உள்ளங்கையில் உன்னை வரைந்து அவர் பாதுகாத்திருக்கிறார். நீ இப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தருக்கு தெரியும். அவர் உன் தலையை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அவர் உன்னை உள்ளங்கையிலே வரைந்து வைத்து அவர் பாதுகாத்து கொண்டு வருகிறார். மகனே, இதோ உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன்னே இருக்கிறது என்று சொல்லுகிறார். உன் எல்லைகளும் உன்னுடைய உயரங்களும் உன்னுடைய முன்னேற்றங்களும் என் முன்னே இருக்கிறது. நான் உன் எல்லைகளை விரிவுபடுத்துவேன், உன்னை உயர்த்துவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் வழியாய் அநேகர் கடந்து வருவார்கள், அநேகர் இளைப்படைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்வார். உன் மன விருப்பத்தின்படியெல்லாம் செய்து உன் ஆலோசனைகளை படியெல்லாம் நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் உயரத்தை இன்னும் கூட்டுவேன், உன்னை தீர்க்காயுசாய் இருக்க பண்ணுவேன். கர்த்தர் உன்னை பரிபூரண சுகத்தை கொடுத்து தீர்க்காயுசை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இதோ இந்த நாளிலே தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். உன் எல்லைகளை விரிவுபடுத்துவேன், உன் உயரத்தை கூட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் சொல்லியபடியே செய்வார். அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமீன்.